Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வீடு, வாகன, நகைக்கடன், வட்டிக்கடன் ஒழிய ஜூலை மாத மைத்ரேய முகூர்த்தம் நாள் நேரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே வந்து இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி இந்த வட்டிக்கு வாங்கின கடனாக இருக்கலாம், நகை அடகு வச்ச கடனாக இருக்கலாம், வீடு வாகனம் வாங்குறதுக்காக வாங்கின கடனாக இருக்கலாம். எந்த மாதிரியான கடனாக இருந்தாலும் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன்கள் எல்லாம் காணாமல் போகும். அந்த கடனை வந்து அடைப்பதற்கு உங்களுக்கு வழி வந்து ஏற்படும். அது இந்த ஜூலை மாதம் என்ன தேதியில் வருது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடுமையான மன உளைச்சலையும் தொல்லைகளையும் மன கஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த கடன் பிரச்சனை அப்படின்றதற்கு ஒரு எளிமையான அருமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம் தான். நம்ம கடனை வாங்கிடுவோம், வாங்கில நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த திருப்பி கொடுக்குற வரைக்கும் அதில் படுற கஷ்டம் அப்படின்றது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த கடன் அப்படின்றது நம்மளை வந்து பாடாப்படுத்தி எடுத்துரும். கடன் மட்டும் கிடையாது, இந்த லோன் வந்து நிறைய பேர் இப்போ வந்து லோன் இல்லாத இடமே கிடையாது. அது எந்த வகையான லோனாக இருந்தாலும் சரி, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஒரு மருத்துவ செலவுக்கு கூட இப்போ லோன் போடுற வசதி வந்து வந்துருச்சு. ஐயாயிரம் பத்தாயிரம் கூட லோனில் வந்து தர்ற வசதி வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வர வர நம்ம கடன் வந்து அதிகமாக வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த கடனை வந்து சீக்கிரமாக நம்ம அடைப்பதற்கு உரிய பரிகாரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். மாதம் ஒரு முறை நீங்கள் அதை செஞ்சாலே போதும், நிச்சயமாக படிப்படியாக உங்கள் கடன்கள் எல்லாம் காணாமல் போகும். இந்த ஜூலை மாத மைத்ரேய முகூர்த்த நாள் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி, ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணுக்கு ஆரம்பித்து அஞ்சு மூணு வரைக்கும் இருக்குது. அந்த மாலை ஐந்து மூன்று நிமிடம் வரைக்கும் இருக்குது. அடுத்த முகூர்த்தம் பதினெட்டாம் தேதி, ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி மூணுல இருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த இரண்டு தேதிகள் தான் வந்து இந்த ஜூலை மாதம் வருகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, இந்த பதினெட்டாம் தேதி வர்றது வந்து நள்ளிரவு வருது. அந்த ஏழாம் தேதி வருகின்றது அந்த திங்கட்கிழமை, இது வந்து மதிய நேரத்தில் வர்றதுனால அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து இந்த ரெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து அஞ்சு மூணு வரைக்கும் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு அரை மணி நேரமும் அடுத்து லாஸ்ட்டு அரை மணி நேரமும் விட்டுட்டு நீங்கள் அந்த மத்தியமமான நேரத்தில் பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அது இன்னுமே விரைவான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த பணத்தை எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர் வந்து இந்த மொய் கவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கவர் வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து எழுதிக்கிறங்க. பேங்க்குனா பேங்க்கு, நகைக்கடனா நகைக்கடன், வேறு யார்கிட்டையாவது வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க நேமை வந்து எழுதிக்கிறங்க. அப்போ தான் வந்து திருப்பி கொடுக்கும் பொழுது நீங்கள் இதையும் சேர்த்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போது இந்த கவரில் வந்து உங்களால் முடிந்த நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ பத்து ரூபாய் இருபது ரூபா வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம கொடுக்கணும். அதனால் ஒரு ஐம்பது நூறு இந்த மாதிரியான அந்த தொகையை வந்து எடுத்துக்கிறோங்க. எத்தனை கவர் இருக்கோ அத்தனை பணம் எடுத்துக்கிறோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒவ்வொரு கவருக்கும் ஒரு ஒரு இலை, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கவருக்கும். இந்த பிரியாணி இலையில் இவரிடம் வாங்கின கடனை சீக்கிரமே நான் வந்து அடைக்க வேண்டும், இந்த நகைக்கடனை சீக்கிரமே நான் வந்து செலுத்தி முடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி எழுதிக்கிறங்க. எழுதிட்டு இந்த கவருக்குள்ளே இந்த பணத்தையும் அந்த பிரியாணி இலையையும் ஒரு பச்சை கற்பூரத்தையும் வச்சுருங்க. இந்த மாதிரி எல்லா கடனுக்கும் நீங்கள் வந்து எழுதி வச்சிடலாம். இது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து தாராளமாக செய்யலாம். வேலைக்கு போகிறவங்க பேக்கில் எடுத்துகிட்டு போங்க. அங்கே போய் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. இவ்வளோ தான் வந்து இந்த பரிகாரம். இது வந்து உங்களுக்கு நூறு மடங்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். கூடிய விரைவிலேயே இதில் இருக்கிற அந்த கடனை எல்லாம் நீங்கள் வந்து அடைப்பதற்கான வழியையும் உங்களுக்கு வந்து காண்பிக்கும். திருப்பி கொடுக்கும் பொழுது நீங்கள் இந்த பணத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். வட்டிக்காக இதிலிருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது. அசல் தொகையை நீங்கள் கொடுக்கும் பொழுது இதில் உள்ள பணத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அந்த மாதிரி இப்போ கொஞ்சோண்டு அசல் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த தொகையும் சேர்த்து கொடுங்க. சீக்கிரமே அந்த கடன் வந்து அடைஞ்சிரும். இந்த மைத்திரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பல லட்சம் கடன்களை வந்து அடைச்சிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கடன்களையும் நீங்களும் அடைப்பதற்கு ஒரு நல்ல வழியை வந்து இந்த பரிகாரம் வந்து காண்பிக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.